எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் அம்மா சம்சு ஹுதா பானு அவர்கள் ரொம்ப ரொம்ப அழகா வந்து இந்த நூலாய்வை வந்து நம்மளோட பகிர்ந்துகிட்டாங்க. ஆசிரியர் சத்யபிரபா அவர்கள் எழுதிய இந்த கவிதைகள் அனைத்தையும் நான் வாசித்தேன் இங்க வரத்துக்கு முன்னாடி, கூட்டத்துக்கு வரத்துக்கு முன்னாடி. என்ன அருமையான கவிதைகள்! அதாவது காதல், ஒரு பெண்ணின் மன ஓட்டம், ஆஹ் வாழ்வியல், இயற்கை, வாழ்க்கை அனுபவங்கள்னு பல்வேறு தரப்பட்ட பாடுபொருள்களை அழகாக ஒரு மூன்று நான்கு வரிகளில் கொண்டு வர முடியுமா அப்படிங்கறத வந்து ஒரு சாத்தியப்படுத்தியிருக்காங்க ஆசிரியர். அதுக்கும் அதுக்கேத்த மாதிரி அழகான ஒரு படங்களோட சேர்த்து அதை வாசிக்கும் போது ரொம்பவே மனசுக்கு வந்து ஒரு நிறைவாக இருந்தது. எத்தனையோ அனுபவங்களை எனக்கே கொடுத்தது இந்த ஒவ்வொரு கவிதையும். அம்மா சம்சு ஹுதா அவங்க சொல்லும் போது அவங்களுடைய கோணத்தை பார்க்கும்போது எனக்கு வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா நான் வந்து இன்னொரு ஒரு வித்தியாசமான கோணத்தில் அதே கவிதையை நான் வாசித்தேன். உதாரணத்துக்கு அந்த பத்தாவது கவிதை அவங்க சொன்னது போல அந்த உன்கண்ணில் நீர் வழிந்தால்னு ரொம்ப அழு அருமையாக பாட்டு பாடி, அதுவும் அருமையாக நீங்க ரொம்ப அருமையா பாட்டு பாடுறீங்கம்மா. ஆஹ் ஒவ்வொரு கவிதைக்கும் இனிமையான குரல்ல வந்து அந்த பாட்டை கேட்கும் போது நமக்கே வந்து அந்த உணர்ச்சிகள் இன்னும் அதிகமா இருக்கு. அந்த கவிதைகள் படித்த அந்த உணர்ச்சிகள் வந்து இன்னுமே அதிகமா நமக்கு வருது. ஆஹ் இப்ப அந்த வழி ஆஹ் அந்த பத்தாவது கவிதை, அதான் இத்து போன பழந்துணியாய் நான் ஆஹ் இழுத்து தைக்க ஊசியின்றி நீ. நீங்க சொன்னது வந்து அந்த வயதான காலத்தில் தம்பதிகள் அவங்களுடைய அந்யோன்யத்தை பற்றி நீங்க அது அப்படி யோசித்தீங்க. நான் அதை படிக்கும்போது எப்படி யோசித்தேன்னா, ஒரு மனிதன் அவன் வந்து ரொம்ப ஒரு துன்பத்துல இருக்கும்போது, ஒரு காதலன் துன்பத்தில் இருக்கும்போது அந்த துன்பத்தை துடைக்கும் வண்ணம் அந்த காதலி எப்படி வந்து பரிவோட அவ வந்து நடந்துக்கிறா, எப்படி அந்த துன்பத்தை துடைத்து விடுகிறாள் அவனுடைய வாழ்க்கை அப்படி நான் மேம்படுத்துறா அப்படின்ற கோணத்துல நான் அதை வாசித்தேன். அதனால இந்த கவிதைகள் வந்து கவிதைகள் பொதுவாகவே அப்படித்தான். வாசிப்பு வந்து யார் வாசிக்கிறாங்களோ அவங்க அந்த கவிதையை எப்படி பாக்குறாங்களோ அது போலதான் அந்த கவிதை வந்து அவங்களுக்கு மனதுல பதியும். ஆஹ் அந்த மாதிரி ஆஹ் நிறைய கவிதைகளை நான் இதுல ரொம்ப ரசிச்சேன். ஆஹ் அந்த முதல் அந்த ரெண்டாவது கவிதைன்னு நினைக்கிறேன், அந்த ஒரு இருவருக்கும் ஒரே டேஸ்ட், அவளுக்கு ரோஜா ஆஹ் இவனுக்கு அரளி, இரண்டும் ஒரே நிறம். அடடா, என்ன ஒரு அருமையான கற்பனை, எத்தனை ஒரு ஆழமான சிந்தனை ஒரு நாலே வரியில. அது வந்து நானே யோசித்தேன், என்ன அது அரளி ரோஜாங்கிறாங்க. ரோஜாங்கிறது வந்து எல்லாமே நம்ம ரசிக்கக்கூடிய ஒரு இது, அரளிங்கிறது வந்து ஒரு நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு தாவரம், அந்த பூ. இந்த இந்த இருவருக்கும் ஒரே டேஸ்ட், அவனுக்கு அவளுக்கு ரோஜா இவனுக்கு அரளினா எப்படி இது காதல், ஒரு தலை காதலா எப்படி அதை புரிஞ்சுக்கிறதுன்னு நானும் வந்து யோசித்தேன். அது ஒரு தலை காதலாக இருக்கலாம். அவன் அவன் வந்து அவள் மேல் வைத்திருக்கக்கூடிய அஹ் ஒரு அந்த ஒரு தலை காதல் நிறைவேறாத போ போனதால் அவனுக்கு வந்து அந்த அரளி, அவளுக்கு அது ரோஜா அப்படிங்கிற மாதிரி நான் அதை எடுத்துக்கிட்டேன். அதே போல அந்த கடற்குதிரை பற்றிய அந்த இரண்டு கவிதைகள், அந்த பதினெட்டாம் கவிதையும் அந்த இன்னொரு ஒரு கவிதை ரெண்டு முப்பத்தி மூன்றாம் கவிதையும் வந்து அந்த ஆண் உதிர்க்கும் குஞ்சுகளை எண்ணிலடங்கா பிஞ்சுகளை தலைகுனியும் தாயுமாய் நிமிர்ந்து நிற்கும் நீள்குத்தாய். என்ன அருமையான ஒரு கற்பனை. அதே போன்ற அந்த கற்பனை வந்து அந்த முப்பத்தி மூன்றாவது கவிதையிலையும் வந்து வந்திருக்கு. ஆஹ் அதே கடற்குதிரை குதிரையை பற்றியது. அதையும் நான் ரொம்ப ரசிச்சேன். அந்த கடற்குதிரை அந்த ஆண் தான் வந்து அந்த குஞ்சுகளை ஈனும். ஆஹ் மனிதன் மற்ற உயிரினங்களை காட்டிலும் இது மாறுபட்டு வந்து ஆண் தான் அந்த குஞ்சுகளை ஈ ஈனுகிறது. அதே போல அந்த முப்பத்தி மூன்றாவது கதை கவிதை காதலை பரிமாறி கடமையை ஏற்ற கதர் க கடற்குதிரையும் ஓர் கடலெண்ணெய் தாயுமானவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இந்த கவிதையில. என்ன ஒரு அருமையான கற்பனை. இந்த கற்பனை வளத்துக்கே வந்து இன்னும் பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு எனக்கு. ஏன்னா அவ்வளோ ரசிச்சு ரசிச்சு படிச்சேன் எல்லா கவிதைகளையும். நான் ரசித்த விதமே அஹ் சம்சு அம்மா வந்து ரொம்ப அருமையா நீங்க வந்து நூலாய்வு பண்ணீங்க. உங்க தமிழை இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருந்தது. ஆனா நேரமின்மையினால் நீங்க வந்து சீக்கிரமா முடிச்சிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் இந்த வாய்ப்பை எனக்கு அடித்து அளித்த டாக்டர் rajeshwari அவர்களுக்கு, இந்த நூலாசிரியர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை பாராட்டி என் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.